கோடீஸ்வர வாழ்வு தரும் குபேரர் நூற்றி எட்டு போற்றி அழகாபுரி அரசே போற்றி ஆனந்தம் தரும் அருளே போற்றி இன்ப வளம் அழிப்பாய் போற்றி ஈடில்லா பெருந்தகையே போற்றி உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி ஊக்கம் அளிப்பவனே போற்றி எலியோனுக்கு அருள்பவனே போற்றி ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி ஓம்கார பக்தனே போற்றி கருத்தில் நிறைந்தவனே போற்றி கனகராஜனே போற்றி கனகரத்தினமே போற்றி காசு மாலை அணிந்தவனே போற்றி கிண்ணகர்கள் தலைவனே போற்றி கீர்த்தி அளிப்பவனே போற்றி கீரிப்பிள்ளை பிரியனை பிரியனே போற்றி குருவார பிரியனே போற்றி குணம் தரும் குபேரா போற்றி குறை தீர்க்கும் குபேரா போற்றி கும்பத்தில் உறைபவனே போற்றி குண்டலம் அணிந்தவனே போற்றி குபேரலோகநாயகனே போற்றி குன்றாத நிதியளிப்பாய் போற்றி கேடதனை நீக்கிடுவாய் போற்றி கேட்டவரம் அளிப்பவனே போற்றி கோடி நிதி அளிப்பவனே போற்றி சங்க நிதியை பெற்றவனே போற்றி சங்கரர் தோழனே போற்றி சங்கடங்கள் தீர்ப்பவனே போற்றி சமயத்தில் அருள்பவனே போற்றி சத்திய சொரூபனே போற்றி சாந்த சொரூபனே போற்றி சித்திரலேகா பிரியனே போற்றி சித்திரலேகா மணாலனே போற்றி சிந்தையில் உரைபவனே போற்றி சிந்திப்போர்க்கு அருள்பவனே போற்றி சீக்கிரம் தனமளிப்பாய் போற்றி சிவபூஜை பிரியனே போற்றி சிவபக்த நாயகனை போற்றி சிவமகாபக்தனை போற்றி சுந்தரர் பிரியனே போற்றி சுந்தர நாயகனை போற்றி சூர்பனகா சகோதரனை போற்றி செந்தாமரை பிரியனே போற்றி செல்வ வளம் அளிப்பவனே போற்றி செம்மையான வாழ்வழிப்பாய் போற்றி ஸ்வர்ண வளம் அழிப்பவனே போற்றி சொக்கநாதர் பிரியனே போற்றி சௌந்தர்யராஜனே போற்றி ஞானகுபேரனே போற்றி தனமளிக்கும் தயாபரா போற்றி தான்யலக்ஷ்மியை வணங்குபவனே போற்றி திகட்டாமல் அழித்திடுவாய்ப் போற்றி திருவிழி அழகனே போற்றி திரு உரு அழகனே போற்றி திருவிளக்கில் உறைவாய் போற்றி திருநீரு அனுபவனே போற்றி தீயவை அகற்றுவாய் போற்றி துன்பம் தீர்த்திடுவாய் போற்றி தூய மனம் படைத்தவனே போற்றி தென்னாட்டில் குடிகொண்டாய் போற்றி தேவராஜனை போற்றி பதுமநிதி பெற்றவனே போற்றி பரவச நாயகனே போற்றி பச்சை மிர பிரியனே போற்றி பௌர்ணமி நாயகனே போற்றி புண்ணிய ஆத்மனே போற்றி புண்ணியம் அளிப்பவனே போற்றி புண்ணிய புத்திரனே போற்றி பொன்னிறம் உடையோனே போற்றி பொன்னகை அணிபவனே போற்றி புன்னகை அரசே போற்றி பொறுமை கொடுப்பவனே போற்றி போகம் பல அழிப்பவனே போற்றி மங்களம் உடையோனே போற்றி மங்களம் அளிப்பவனே போற்றி மங்களத்தில் உறைவாய் போற்றி மீனலக்கணத்தில் உதித்தாய் போற்றி முத்து மாலை அணிபவனே போற்றி மோகன நாயகனே போற்றி வறுமை தீர்ப்பவனே போற்றி வரம் பல அருள்பவனே போற்றி விஜயம் தரும் விவேகனே போற்றி வேதம் போற்றும் வித்தகா போற்றி வைரமாலை அணிபவனே போற்றி வைகுண்டவாசப் பிரியனே போற்றி நடராஜப் பிரியனே போற்றி நவதான்யம் அளிப்பவனே போற்றி நவரத்ன பிரியனே போற்றி நித்தியம் நிதியளிப்பாய் போற்றி நீங்காத செல்வம் அருள்வாய் போற்றி வளம் யாவும் தந்திடுவாய் போற்றி இராவணன் சோதரனே போற்றி வடதிசை அதிபதியே போற்றி புத்திரனே போற்றி ருத்ர பிரியனே போற்றி இருள் நீக்கும் இன்பனே போற்றி வெண்குதிரை வாகனனே போற்றி கைலாய பிரியனே போற்றி மனம் விரும்பும் மன்னவனே போற்றி மணிமகுடம் தரித்தவனே போற்றி மாட்சிப் பொருளோனே போற்றி எந்திரத்தில் உறைபவனே போற்றி யவன நாயகனே போற்றி வல்லமை பெற்றவனே போற்றி இரத்தின மங்களத்தில் உறைந்தவனே போற்றி போற்றி போற்றி